சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, தேர்விற்கு இறுதி கட்ட திருப்புதலுக்கு ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களை தயார் செய்து தங்களுக்கான அரசு பணி பெறுவதற்கான வழிமுறைகள்ல ஒவ்வொரு ஆசிரியர்களும் ஈடுபட்டு கொண்டிருப்பீங்க என்பதுல மாற்று கருத்து கிடையாது. இருக்கக்கூடிய குறிப்பிட்ட குறுகிய நாள்ல திருப்புதலுக்கான வழிமுறைகளை ஒவ்வொரு ஆசிரியர்களும் உருவாக்க வேண்டும். அதுல குறிப்பாக வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியதுன்னா எஜுகேஷன் மெத்தடாலஜி. நம்மளுக்கு புதியதாக கொடுக்கப்பட்டுள்ள பாடத்திட்டம் இது. ஸோ இந்த பாடத்திட்டத்துல யூனிட் 1ல இருந்து யூனிட் 10 வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா 30 வினாக்கள் இதுல கேட்கிறாங்க. ஸோ அதோட ஜிகே 10 வினா, 40 வினாவிற்கு 20 வினாங்கிறது நம்மளுடைய கான்செப்டா வச்சு சுபிக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செய்யறோம், பயிற்சிகளானது கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சி எல்லாமே தமிழ் மொழியில, தமிழ் லாங்குவேஜ்ல நம்ம கொடுத்துருக்கோம். குறிப்பாக இங்கிலீஷ் மேஜர் எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி காமர்ஸ்ல இங்கிலீஷ் மீடியம், இது ரெண்டும் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கி கொடுத்திருக்கோம். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் 19,000 வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். காமர்ஸை பொறுத்த வரைக்கும் இறுதி கட்ட திருப்புதலுக்கு ஒவ்வொரு ஆசிரியர் கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம காமர்ஸ் இங்கிலீஷ் மீடியத்திற்கு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அப்ப அந்த இங்கிலீஷ் மீடியத்திற்கு இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜில இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல வேணும் என்பது நிறைய ஆசிரியர்களுடைய கோரிக்கை. நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். கடைசியில ரிவிஷனுக்கும் அதே மாதிரி கொஸ்டின் பேங்க்கும் உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணி கொடுப்போம், அதுல எந்த மாற்று கருத்தும் உங்களுக்கு கிடையாது சொல்லியிருந்தோம். இப்ப தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்துல எஜுகேஷன் மெத்தடாலஜில தமிழ் மீடியத்துல யூனிட் 1ல இருந்து யூனிட் 10 வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரிவிஷன் மெட்டீரியல் சொல்லி நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ரிவிஷன் மெட்டீரியல் 10 யூனிட்டுக்கு நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அது போக 8000 வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு யூனிட் வைஸா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இது தமிழ் மீடியத்திற்கு ஆசிரியர்கள் முழுமையாக இதை பயன்படுத்திக்கலாம்.
ஸோ இந்த தமிழ் மீடியத்தை பொறுத்து இங்கிலீஷ் மீடியத்துக்குள்ள இப்போ வரோம். இங்கிலீஷ் மீடியம் எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன் லைனர் லாஸ்ட்ல ரிவிஷனுக்கான ஒன் லைனர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். தேர்வுக்கு குறுகிய நாள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த ஒன் லைனரா அப்படியே நீங்க ரிவிஷன் பண்ணுங்க, இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த ஒன் லைனரோட 1790 வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க், அதற்கான ஆன்சர் ரெண்டுமே நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அப்ப ஒன் லைனரும் கிரியேட் பண்ணிருக்கோம். ஃபுல் மாடல்ல 1790 கொஸ்டின்ஸ் இந்த இடைப்பட்ட காலத்திற்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒன் லைனரை பொறுத்த வரைக்கும் 527 பக்கங்களை உடையதாகவும், இந்த 1790 கொஸ்டின் ஆனது 327 பக்கங்களை உடையதாகவும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி ஆசிரியர்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ அதற்கான சாம்பிள் தான் இப்ப நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். சுபி குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் நம்ம வந்து பாத்தீங்கன்னா சுபி டீம்ல இந்த PGTRB என்பது கிடையாது. உங்களுக்கு டிஎன்டிஇடிஆ இருக்கட்டும், ஸோ பிஇஓ எக்ஸாமா இருக்கட்டும், வட்டார கல்வி அலுவலர் தேர்வா இருக்கட்டும், UGTRB இருக்கட்டும், ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க் எல்லாமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல சாம்பிளோட ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். SUBHI LEGENDRY EDUCATION சொல்லி பிளே ஸ்டோர்ல நீங்க என்ன செய்றீங்க, பிளே ஸ்டோர்ல போய் மொபைல் ஆப்ஸை நீங்க என்ன செய்றீங்க, இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு அந்த மொபைல் ஆப்ஸை ஓபன் பண்ணீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹோம் சொல்லி ஒரு பகுதி இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேஜஸ்ன்னு இருக்கும். அதற்கு அடுத்த பகுதி ஸ்டோர்னு இருக்கும். அந்த ஸ்டோரை கிளிக் பண்ணீங்கன்னா நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியலுடைய சாம்பிள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ரேட்டோட இருக்கும். அதை தான் இப்போ உங்களுக்கு விசிபிள் காட்டுது, சரிங்களா? ஸோ அப்போ அந்த ஸ்டோரை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய பகுதி என்ன செஞ்சிருக்கோம், எஜுகேஷன் மெத்தடாலஜி, சரியா? ஸோ முதல்ல இருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் மெத்தடாலஜி, ரிவிஷனுக்கான ஒன்லைனர் ஆங்கில வழியில். அதே மாதிரி 1790 கொஸ்டின்ஸ் ஃபர்ஸ்ட் லிங்கே அதுதான், சரியா? ஸோ டோட்டலா ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணும்போது 800 ரூபாய் உங்களுக்கு வரும். ஜிஎஸ்டியோட உங்களுக்கு ஜிஎஸ்டி பில்லும் வந்துடும். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 42 ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுக்குறோம். அதற்கான டெஸ்ட் பேஜோட டீடைல்.
அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா டிஎன்டிஇடிக்கான ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி 40,000 வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம், அதற்கான பகுதி. சரிங்களா? ஸோ இதை ஃபுல்லா உங்களுக்கு நம்ம விசிபிள் பண்றோம். ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா அதற்கு கீழே தமிழ் பாடத்திற்கு நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? தமிழ் பாடத்திற்கு ரிவிஷன் கொஸ்டின் பேங்க் கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி டெட் எக்ஸாமிற்கு தமிழுக்கு வந்து குறிப்பாக PGTRB தமிழுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ரிவிஷன், இது வந்து பாத்தீங்கன்னா டெட் எக்ஸாமிற்கான ஆஃபர்ல கொடுத்த கொஸ்டின் பேங்க். ஸோ ஒவ்வொன்றுமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னா விசிபிள் ஆகும். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு இதை கிளிக் பண்றீங்க. இதை கிளிக் பண்ணோம்னா நம்மளுடைய டீடைல் ஃபுல்லா எப்படி நம்ம எடுத்திருக்கோம் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருப்போம். அதுல வந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட்டை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். ஸோ கண்டென்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாருங்க PGTRB education இருக்கா. ஸோ இதை கிளிக் பண்றீங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா 327 பக்கங்களை உள்ளடக்கிய, சரிங்களா? இதுல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எத்தனை பக்கம்ட்டு, 327 பக்கம், 327 பக்கங்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க். டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 1790 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இதை அப்படியே நீங்க ஓபன் பண்ணி பாக்குறீங்க. ஸோ தொகுதி 1 முதல் 10 வரைக்கும் 1790 கொஸ்டின் பேங்க். இதை எப்படி நம்ம கொடுத்துருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யூனிட் 1ல இருந்து 10 வரைக்கும் ஃபுல் மாடல் டெஸ்டா 4 பகுதியாக கொடுத்துருக்கோம். ஸோ முதல்ல இருக்கக்கூடிய ஃபுல் மாடல் டெஸ்ட், முதல்ல இருக்கக்கூடியது ஃபுல் மாடல் டெஸ்ட் 1, இது 360 வினாக்களை உள்ளடக்கியது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் 2 390 வினாக்கள். அதே மாதிரி முழு மாதிரி தேர்வு 360 மூன்றாவது பகுதி, நான்காவது பகுதி 680ன்னு சொல்லி டோட்டலா 1790 கொஷின் ஆன்சர் ஆனது. இதெல்லாம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இதை அப்படியே ஒன் பை ஒன்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்கும். அந்த ஒவ்வொரு பார்ட் முடிஞ்சோன்னா அதற்கான ஆன்சர் கீ கொடுத்துருப்போம். நீங்க என்ன செஞ்சுக்கலாம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது உங்களுக்கான கொஸ்டின் பேங்க். ஸ்டடி மெட்டீரியல் ரெண்டாவது ஃபைல் ஓபன் பண்றோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 527 பக்கங்கள். சுபி லெஜெண்டரி எஜுகேஷனுடைய படைப்பாக 527 பக்கங்கள் இதுல இருக்கு. சரி, 527 பக்கங்கள் இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒன் லைனர் சரிங்களா? ஸோ ஒன்லைனர் ரிவிஷனுக்கான பகுதி, ரிவிஷன்ல நம்ம கையில இருக்க வேண்டிய பொக்கிஷமாக சுபிக்குழுவானது உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய பகுதி 527 பக்கங்களை உடையது. ஸோ யூனிட் 1ல இருந்து 10 வரைக்கும் ஒன் பை ஒன்னா, பாயிண்ட் பை பாயிண்டா, ஸோ எல்லாமே இதில் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ 527 பக்கங்களை உடைய இறுதி கட்ட திருப்புதல், குறிப்பாக இங்கிலீஷ் அதே மாதிரி காமர்ஸ் இவங்க ரெண்டு பேருக்காக நம்ம கொடுத்துருக்கோம். மற்ற இங்கிலீஷ்ல எனக்கு வேணுங்கக்கூடியவங்க சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இல்லை நீங்க ஆன்லைன் மொபைல் ஆப்ஸ்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதிகபட்சம் 1 or 2 டேஸ்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அளவிற்கு நம்ம கொரியர் பண்றோம். ஆசிரியர்கள் முழுமையாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.